நல்லா சொன்னாங்க யுகபாரதி. அதாவது நம்ம நாட்டில் கொடுங்கோலாட்சி பார்த்தாச்சு, தர்மகோலாட்சி பார்த்தாச்சு, வெங்கடேசன் மூலமாக ஒரு செங்கோலாட்சியை பார்க்க வேண்டும் என்பதுதான் அவருக்கு ஓட்டு போட வேண்டியதனுடைய அவசியம். ஒரு சில பேர் கேட்குறாங்க, அதை மட்டும் சொல்லி நான் விடைபெறணும். ஏன் சார் உங்களுக்கு ஓட்டு போடணும்? டிடிவி தினகரன் நிற்கிறாரே, ஒரு ஓட்டு போடக்கூடாதா? Kamalhassan நிற்கிறாரே, ஓட்டு போடக்கூடாதா? சீமா நிற்கிறாரே, ஓட்டு போடக்கூடாதா? இப்போ இருக்கிற இந்த மேலே ஒரு கீழே ஒரு ஜாடி, மேலே ஒரு மூடி, இல்லை மோடி, ஜாடி மோடி, புரிஞ்சுங்க. இதுக்கு ஓட்டு போடக்கூடாது சரி. ஏன் உங்களுக்கு போடணும்? இப்போ சீமானுக்கு போட்டு போகிறது, டிடிவி தினகரனுக்கு போடுறது, Kamalhassan போட்டால் என்ன இப்போ என்று சில இளைஞர்கள் கேட்குறாங்க. இதுக்கு மட்டும் சொல்லிட்டு விடை சொல்லிட்டு போனால் போதும் எனக்கு. ஏன் அப்படின்னா, இப்போ மருத்துவர் சிவராமன் மேடையில் இருக்கார். மாற்று மருத்துவம் பற்றி நிறைய தமிழ்நாடு முழுவதும் பேசக்கூடிய சிறந்த ஆளுமை. அது ஒன்று ஐயா நம்மாழ்வாருடைய பிறந்த நாள், அற்புதமான நாள் இந்த நாள். எனக்கு ஒரு புற்றுநோய் வந்துருச்சு இப்போ இந்தியாவுக்கு. அது தமிழ்நாட்டில் பரவி விரிந்து ஆடுது. அது ஒரு ரெண்டாவது கட்டத்துக்கு புற்றுநோய் வந்தாச்சு இப்போ. இதுக்கு சிகிச்சை செய்யணும். எப்படி செய்யலாம்? ஒரு சுக்கு கஷாயம் சாப்பிடலாமா? முடியாது. ஒரு மலர் மருத்துவம் பார்த்துருவோமா? முடியாது. தொடு சிகிச்சை செஞ்சுருவோமா? முடியாது. இதெல்லாம் தினகரன், Kamalhassan, சீமான், புரிஞ்சுக்க. நான் யாரையும் குறை சொல்லலை, குற்றம் சொல்லலை. ஆனால் முத்துன ஒரு புற்றுநோயை ஒரு அறுவை சிகிச்சை செய்வதன் மூலம்தான் குணப்படுத்த முடியும் என்பதை புரிஞ்சுக்க. உண்மையாகவே Kamalhassan மீது அன்பு உள்ள நண்பர்கள் உங்களுக்கு சொல்றேன், மையத்துக்கு ஓட்டு போடாதீங்க. மையம் உயிரோடு இருக்கணும்னா நாங்க ஜெயிச்சாதான் மையம் கூட உயிரோடு இருக்கும். மறந்துடாத. நான் ஒரு மையமா சொல்றேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் மரியாதைக்குரிய தலைவர் கலைஞருடைய மகன் தளபதி தலைமையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளராக சு வெங்கடேசன் இருக்கிறார். கலைஞர் மாதிரி மதுக்கூர் சொன்னது மாதிரி மிகச்சிறந்த தமிழ் மேதை உட்கார்ந்திருந்த நாற்காலியில் இன்னைக்கு கம்பராமாயணத்தை எழுதிய சேக்கிழார் உட்கார்ந்திருக்கார். இந்த அசிங்கத்தை சுத்தப்படுத்துறதுக்காக வேள்பாரியை நீங்கள் பாராளுமன்ற தமிழர்கள் அனுப்ப வேண்டும். அதிலும் மதுரைக்காரர்கள் மீது எனக்கு பயங்கர பொறாமை, பொறாமை. ஏன்னா வெங்கடேசன் மாதிரி எழுத்தாளருக்கு ஓட்டு போடுகிற வாய்ப்பு உங்களுக்கு தான் கிடைத்திருக்கிறது என்பதை மறந்துடாதீங்க. யாரோ உங்க ஊரு ஒருத்தர் சொன்னாரா, மந்திரி ஒருத்தர், ஏன் அந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வேற ஆளே கிடைக்கலையா ஐயா, ஒரு எழுத்தாளர் தான் கிடைச்சாரா என்று யாரோ பேசுனதா சொன்னாங்க. உங்க ஊர்ல இருக்கிற ஒரு தலைவர் ஒருத்தர், தர்மகோல் தலைவர் தான் சொன்னதா சொன்னாங்க. நீ நல்லா புரிஞ்சுக்க, இந்த முறை சட்டம் பாராளுமன்றத்திற்கு பல்வேறு கட்சிகளில் எழுத்தாளர்கள் நிற்கிறார்கள் என்றால் அது எங்கள் அணியில் மட்டும்தான் என்பதை நீ தயவு செய்து விடுதலை சிறுத்தையிலிருந்து எல்லாத்தையும் சேர்த்தா நான் சொல்றேன். நீ என்ன புரிஞ்சுக்கணும்னா, அந்த புற்றுநோயை குணப்படுத்த ஒரு கத்தி தேவைப்படுகிறது. அறுத்து அந்த புற்றுநோயை பாராளுமன்றத்தை விட்டு தூக்கி வெளியில் எறியணும். அப்படி அமைய போகிற கத்திக்கு கைப்பிடியாக சு வெங்கடேசன் அருவாள் சுத்திய நட்சத்திர சின்னத்தில் மதுரையில் இருக்கிறார். தயவு செய்து தமிழர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா வேள்பாரி நாவல் எழுதுறதுக்கு மட்டுமல்ல, இப்படி ஒரு நாவலை எழுதி வேள்பாரி எழுதியதன் மூலம் வெங்கடேசன் செய்த மிகப்பெரிய பணி என் பார்வையில், எங்கோ ஒரு பரம்புமலை காட்டில் கிடந்த பாரியை தமிழர்களின் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்தவன் சு வெங்கடேசன் என்பதை மறந்துடாதீங்க. அந்த நன்றி உணர்ச்சிக்காக தமிழர்கள் பாராளுமன்றத்துக்கு போகணும், தமிழின் பெருமையை பேசணும். நேத்து இங்க இருக்கிற கோர்ட்டு தமிழுடைய பெருமையை பேசியிருக்கு. கோர்ட்டு தமிழர் பெருமையை பேசியதே தவிர இந்த கோர்ட்ல தமிழ்ல பேச முடியல, அதான் சிக்கல். கோர்ட்டு பேசுறது தமிழோட பெருமையை இங்க இருக்கிற ஹைகோர்ட்டு, ஆனால் தமிழ்ல பேச முடியல, பாராளுமன்ற தமிழ்ல பேச முடியல. இவைகளெல்லாம் பேச வைப்பதற்காகவாவது என் அருமை தமிழர்களே, நீ எந்த கட்சியாலும் இருந்துட்டு போங்க, அதிமுக இருங்க, நீங்க வேற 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 கட்சிகளா இருந்துட்டு போங்க, சீமான் கட்சியில இருங்க, Kamal Haasan கட்சியில இருங்க, எந்த கட்சியில இருங்க, எந்த கட்சியில் இருந்தாலும் மதுரையில் சு வெங்கடேசனுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு நான் விடைபெறுகிறேன்.
அது வெளியில வந்து பத்திரிகையாளரை சந்தித்த போதோ என்னுடைய உணவில் ஏதோ கலந்திருக்கிறார்கள் என்ற ஐயத்தை அவர் வெளிப்படுத்தினார். அவர் மட்டுமல்ல, இன்னைக்கு தமிழ் சமூகத்துக்காக போராடி சிறை சென்று மீண்டு வந்திருக்கூடிய வேல்முருகனும் இதே பிரச்சனையால் தான் நலிவுற்று இதே குடல், சிறுநீரகம், கல்லீரல், கண் பார்வை மங்கலாக தெரிகிறது. இதே பிரச்சனைக்கு தான் அவரும் வந்து